கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக கோரி சேலத்தில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் பாஜகவினர் மற்றும் காவல்துறையினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயானந்த். வணக்கம் விஜயானந்த், சேலத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் மற்றும் காவல்துறையினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. கள நிலவரம் என விரிவாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், அதாவது கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி இதனால் பாதிப்படைந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம் அரசு மருத்துவமனைக்கு இதுவரை 48 பேர் வந்து அனுமதிக்கப்பட்டார்கள். அது சிகிச்சை பலனின்றி வந்து 17 பேர் இறந்துட்டாங்க. மீதி 31 பேர் வந்து தீவிர சிகிச்சை பேர்ல இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்த 55 பேர் வந்து உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்காக இந்த பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பதவி விலக வேண்டும் என்ற வலியுறுத்தி சேலம் மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு வந்து அனுமதி வழங்காத நிலையில இன்னைக்கு சேலம் மாநகர பகுதியான கோட்டை பகுதியில வந்து 500க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் கட்சி பொறுப்பாளர்களும் குவிந்தார்கள். குவிந்தவுடன் வந்து கண்டன கோஷங்கள் எழுப்புகின்ற பொழுது அதுக்கு முன்பாகவே வந்து 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அங்கு குவிந்தவர்களை கூடியவர்களை வந்து அப்புறப்படுத்தும் பணியில ஈடுபட்டாங்க. இந்த நிலையில வந்து கடுமையா வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அங்க இருந்தவர்களை தடி வைத்தும் அந்த அப்புறப்படுத்தியும் குண்டு கொக்காக தூக்கியும் வந்து முயற்சியில் ஈடுபட்ட போது அங்குள்ள பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் வந்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த போராட்டம் செய்யக்கூடாது, அனுமதி இல்லை இல்லை என்று வலியுறுத்திய நிலையில ஏராளமான போலீசார்கள் வந்து வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்தினார்கள். இதனால் வந்து மிக பெரும் பரபரப்பு ஏற்படுத்துது. இதற்கிடையே வந்து இந்த போராட்டத்திற்காக வந்து மாநில துணைத் தலைவர் KP Ramalingam வந்து அந்த பகுதியில வந்து இந்த தள்ளுமுள்ளுக்கு இடையிலே அவர் வந்து போராட்டத்தை நடத்துவதற்காக வந்தாரு. மீண்டும் அந்த அவர் வந்தவுடன் மீண்டும் பரபரப்பு அதிகமானது. இருந்த போதிலும் போலீசார்கள் வந்து அப்புறப்படுத்திய போதும் அதையும் மீறி 300க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அதையும் மீறி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அந்த கண்டன கோஷம் வந்து இந்த ஒட்டுமொத்த உயிரிழப்புக்கு தார்மீக பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் வந்து இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போன திமுக அரசு கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பட்டு இதனால் வந்து சேலம் மாநகர பகுதியில சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வினோத்.
கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயானந்த்.